என்னாலும் எமக்காக சகாயம் செய்யும் தாயே நீர் வாழ்க. எம் பாதுகாவலாய் மனதினில் ஏற்றோம் தயவே எமில் அருள்க.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை நவநாளிலே இருக்கின்றோம். இன்றைய நாளிலே உங்களோடு என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலே நான் ரோமபுரியிலே படித்து கொண்டிருக்கும் பொழுது முதல் முறையாக தூரினில் உள்ள கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை பேராலயத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு மற்ற குருக்களோடு, சலேசிய குருக்களோடு தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஆலயத்தை பார்த்து நான் மிகவும் மெய் சிலிர்த்து போனேன். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தொன்போஸ்கோ ஒரு விதமான ஒரு தோற்றத்தை காண்கின்றார். அந்த ஒரு அவருக்கு ஏற்பட்ட அந்த ஒரு விஷன் அதிலே கூறப்பட்டது படி இந்த ஆலயத்தை மரியன்னைக்கு, குறிப்பாக கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை என்ற அந்த தலைப்பிலே அவருக்கு மகிமை சேர்ப்பதற்காக இந்த ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்ற செய்தி அவருக்கு வழங்கப்படுகின்றது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த மாபெரும் பேராலயத்தை அவர் கட்டி முடிக்கின்றார். அந்த ஆலயத்தை கட்டி முடித்து தொன்போஸ்கோ கூறிய வார்த்தை, அந்த ஆலயத்தினுடைய ஒவ்வொரு கற்களுமே மரியன்னையின் செயல், she did it all என்று கூறினார். ஆகவே அந்த ஆலயமே கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் ஒரு பெரிய அற்புதமாக, புதுமையாக இருந்தது. அதை நான் அந்த ஆலயத்தில் சென்று அங்கு இருக்கின்ற ஒவ்வொரு நுணுக்கமான செய்திகளையும் பார்க்கும் பொழுது, வேலைப்பாடுகளையும் பார்க்கும் பொழுது உணர முடிந்தது. தொன்போஸ்கோ எந்த அளவுக்கு மரியன்னையின் மீது பக்தி கொண்டிருந்தார், அவரால் இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை அன்னையின் மகிமைக்காக கட்ட முடிந்தது என்பது அதிலே தெள்ளந்தெளிவாக தெரிந்திருந்தது. அன்புக்குரியவர்களே, தொன்போஸ்கோவினுடைய வாழ்விலே பல நிகழ்வுகள் அனைத்தையும் மரியன்னை, கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை செய்திருக்கின்றார் என்று அவர் வெறுமனவிலே வார்த்தையிலே நம்பியவராக இல்லை, மாறாக அதை ஒவ்வொரு நிகழ்விலும் சுட்டி காட்டியிருக்கின்றார். மற்றொரு பேராலயத்தை தொன்போஸ்கோ ரோமாபுரியிலே கட்டினார். திரு இருதய ஆண்டவருக்கான அந்த ஒரு பேராலயம் அவர் கட்டும் பொழுதும் அதிலே ஒரு இடம், ஒரு பலிபீடம் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னைக்காக ஒதுக்கியிருந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அவர் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பாக அந்த ஆலயத்திலே ஜெபிக்கும் பொழுது, திருப்பலி அந்த ஒரு பலிப்பீடத்திலே நிகழ்த்தும் பொழுது தொன்போஸ்கோ கண்ணீர் சிந்துகின்றார். அவரால் அந்த திருப்பலியை நிகழ்த்தி முடிக்கவே முடியவில்லை. காலம் தாமதமாகி கொண்டே இருக்கின்றது. ஏனென்றால் அந்த ஒரு தருணத்திலே அவர் உணர்ந்திருக்கின்றார், தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்த அனைத்தையுமே மரியன்னை தான் நிகழ்த்தியிருக்கின்றார். சிறப்பாக இந்த ஆண்டு Don Bosco தன் ஒன்பது வயதிலே கண்ட கனவினுடைய அந்த இருநூறாவது நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்றோம். அவர் அன்று கண்ட கனவினுடைய ஒரு வெளிப்பாடு இந்த ஒரு திருப்பலியின் பொழுது நிறைவுறுவதாக கண்டார். அவர் உனக்கு ஒரு ஆசிரியராகவும் வழிநடத்துபவராகவும் இருப்பார் என்று இயேசு அன்னையை அவருக்கு கொடுத்ததை அவர் அத்தருணத்திலே உணர்ந்தார். அதாவது தான் செய்த அனைத்து பணிகளிலுமே கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை அவரை வழிநடத்தியிருக்கின்றார் என்று. அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே இந்த தலைப்பை பற்றி நாம் யோசிக்கும் பொழுது கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை, அப்பொழுது மரிய அன்னையிடம் சென்று நாம் நமக்கு தேவையான அனைத்து சகாயங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மட்டுமே நாம் நினைக்கின்றோம். மாறாக தொன்போஸ்கோ பலருக்கு சகாயங்களை செய்பவராக இருந்தார் அன்னையின் பெயராலே. அதுதான் இந்த திருவிழாவினுடைய ஒரு முக்கியமான செய்தியாக நான் பார்க்கின்றேன். மரியன்னையிடமிருந்து நான் என்ன பெற்றுக்கொள்கிறேன் என்பதை விட மரியன்னை என் வழியாக எவ்வளவு பேருக்கு சகாயங்களை செய்ய விரும்புகின்றார், அவருடைய ஒரு சிறு கருவியாக நான் இருந்தால் அற்புதங்கள் என் வழியாக பலருக்கு சென்றடையும் என்ற ஒரு உண்மையை தொன்போஸ்கோவினுடைய வாழ்க்கையிலே பார்க்கலாம். அவர் மரியன்னையிடமிருந்து பெற்றுக்கொள்வதை மட்டும் எண்ணமாக கொள்ளவில்லை, மாறாக அவர் அவருக்கு ஒரு கருவியாக பலருக்கு சகாயங்களை, மரியன்னையின் சகாயங்களை வழங்கும் ஒரு கருவியாக செயல்பட்டார். அந்த ஒரு செயலைத்தான் நாம் இந்த நவநாளிலே பிறருக்கு நாம் மரியன்னையின் சகாயங்கள் சென்றடைய ஒரு வாய்க்கால்களாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த ஒரு வரத்திற்காக நாம் ஜெபிப்போம். கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையே, விவிலியத்திலே நீர் அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிடுகின்றீர். உமது திருக்குமாரனின் படிப்பினைகளின்படி நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்ந்து உம்முடைய பிள்ளைகளாக, உம்முடைய சகாயங்களை பெறுபவர்களாக மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு வழங்குகின்றவர்களாகவும் வாழ எங்களுக்கு வரம் தாரும். கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.